மக்கள் ராஜ்ஜியம் கட்சி மற்றும் வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பில் போயர்களின் வாழ்வுரிமைக்கான மாபெரும் போராட்டம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி மற்றும் வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பில் போயர்களின் வாழ்வுரிமைக்கான மாபெரும் போராட்டம் அமைப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் வடிவேலன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் போராட்டத்தில் மாநில செயலாளர் துபாய் ஏ ராஜா வரவேற்புரை ஆற்றினார். இளைஞர் அணி தலைவர் வி ரமேஷ், இளைஞர் அணி செயலாளர் ஆர் சின்னத்தம்பி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிறுவன தலைவர் பி ஆர் சிவசாமி போராட்டத்தின் இடிச்சு முழக்கம் எழுப்பி சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர் அஇஅதிமுக அமைப்பு செயலாளர் டி ஜெயக்குமார், தமிழக பாஜக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களின் கட்சி சார்பாக ஆதரவை தெரிவித்தனர். மேலும் தேசிய மகளிர் அணி அமைப்பாளர் திருமதி ஆர்த்தி, மாநில மகளிர் அணி தலைவர் திருமதி ஜமுனா ராணி, மாநில செயலாளர் ராஜாராம், மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், மாநில துணை செயலாளர் பார்த்திபன், மாநில தொண்டர் அணி செயலாளர் கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் கோபால், நன்றியுரை மாநில துணைத் தலைவர் வேலுச்சாமி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
போராட்டம், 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 போயர்களின் வாழ்வுரிமை போராட்டம், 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 அடுத்த தலைமுறைக்கான போராட்டம், அடுத்த தலைமுறைக்கான போராட்டம். செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு. போயர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடு. விடிய அரசு, விடிய அரசு, இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில், இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? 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 தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு? வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போயர்கள் கோரிக்கைகள் வெல்லட்டும், போயர்கள் கோரிக்கைகள் வெல்லட்டும். வாழட்டும், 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 வாழட்டும். போயர்கள் புகழ் வாழட்டும், போயர்கள் புகழ் வாழட்டும். கஜபதியின் பிள்ளைகள் நாங்கள், கஜபதியின் பிள்ளைகள் நாங்கள். ஏமாறாதே, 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 போயரின் சுத்தங்களை ஏமாறாது. இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
மாபெரும் போராட்டத்திற்கு இடையில் நிறுவன தலைவர் பி ஆர் சிவசுவாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
பி ஆர் சிவசாமி, மக்கள் ராஜ்யம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவையின் நிறுவனர். இன்றைய தினம் சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் போயர்களின் வாழ்வுரிமைக்கான போராட்டம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை நாங்கள் கூடிய விரைவில் எடுப்பதற்கான முடிவுகளை இன்னும் ஒரு இரு தினங்களுக்குள் அது பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல், போலி வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சித்து வந்ததாக தான் சொல்ல முடியும். ஒரே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், இரண்டாயிரத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே போயர் நலவாரியம் அமைக்கப்படும், அனைத்து உட்பிரிவுகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே சாதியாக அறிவிக்கப்படும் என்று வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். ஐந்து ஆண்டுகள் ஆட்சி முடிந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலிலே அதே கோரிக்கைகளை வைக்கிறார்கள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அந்த ஐந்தாண்டு பத்தவில்லையா என்பதை இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொண்டு, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதிகளும் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆண்டிப்பட்டி பரப்புரையிலே திராவிட முன்னேற்ற கழக அன்றைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்று வாக்குறுதிகளை கொடுத்தார். அனைத்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் சீர்மரபினர் பழங்குடி சான்றிதழ் அறுபத்தி எட்டு சமுதாயத்துக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள், ஒற்றை சாதி சான்றிதழ். ஆனால் இந்த சமூகத்திற்கு ஒரு அவலம் இன்று இந்த இந்த அதாவது ஜனநாயகத்திலே இல்லாத ஒன்று, இரட்டை சாதி சான்றிதழ் முதல் முறை. மத்திய அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழ், தமிழக அரசுக்கு ஒரு சாதி சான்றிதழாக டிஎன்சி டிஎன்டி கொடுத்து வருகிறார்கள். அதை ஒற்றை சாதி சான்றிதழாக நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் வாக்குறுதியாக கொடுத்துவிட்டு அதை ஏமாற்றி விட்டார்கள். இனியும் ஏமாறுவதற்கு நாங்கள் ஒன்றும் இனி ஏமாளிகள் அல்ல. படிப்பறிவு இல்லாமல் இன்னைக்கு இல்லை, எல்லாமே படிச்சிருக்காங்க. இன்னைக்கு படிச்சுட்டும் கட்டட வேலை தான் செய்கிறாங்க. இந்த கட்டட வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு அவர் விபத்து கூட ஒரு விபத்து நடைபெறும் போது கூட அதற்கு உண்டான உரிய இழப்பீடு கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இறந்தால் பத்து லட்சம் ரூபாய்.
ஆனால் இந்த நாட்டை நவீனப்படுத்தி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உடல் உழைக்கக்கூடிய சமூகம் இந்த போயர் சமூகம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட சமூகம் இந்த போயர் சமூகம். இன்று சட்டசபையிலே கிருஷ்ணா போயருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று ஒரு வாக்குறுதிகளை கூட்டணி கட்சியை வைத்து இன்னைக்கு பேச வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த அஞ்சு ஐந்து ஆண்டு ஆட்சிக்கு வந்த உடனே பேசியிருந்தா இன்னைக்கு நிறைவேற்றிருக்கணும். இது ஆட்சி முடிய போகுது, இனிமேல் அதுக்கு பட்ஜெட் ஒதுக்க முடியாது. அந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதிகளை கொடுத்து அந்த சட்டசபையில் பேசி அவை குறிப்பில் ஏற்றிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கண்டு ஏமாற போவதல்ல. இந்த மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் நிச்சயம் எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கல்வி வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு, அதாவது அதற்குண்டான ஒப்பந்தம் உறுதியான பிறகு எங்களுடைய தேர்தல் கூட்டணியா இல்லை தனித்து களங்காணுமாண்டு. அப்படி தனித்து களங்காணும் பொழுது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிகளிலே உறுதியாக போட்டியிடக்கூடிய அளவிற்கு வேட்பாளர்களை நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்கள் வந்து மக்களை சந்திச்சு இது மாதிரி ஒரு ஆ- பண்ணீங்க. அப்போ அப்போ வந்து ஆதரவு தெரிவிச்சிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ தானே வரீங்க, போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நாங்கள் ரெண்டாயிரத்தி அதாவது இருபதுல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்ச கோரிக்கை அன்றைய தினமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது அதாவது அரசாணையை பிறப்பித்து அந்த சாதி சான்றிதழை வழங்குவதற்கு பண்ணுச்சு. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்சி டிஎன்டி ரெண்டு சாதி சான்றிதழாக வந்துச்சு. அது ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒற்றை சாதி சான்றிதழாக வைக்கணும், ஒரே சாதி சான்றிதழாக கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கும் பொழுது அதுக்குள்ளே ஆட்சி காலம் ஆட்சி மாற்றங்கள் வந்துடுச்சு. ஆட்சி மாற்றங்கள் வரும்போது தான் அதான் சொல்ற ஆண்டிப்பட்டி பரப்புரையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையிலேயே பேசினார் ஆண்டிப்பட்டியில். ஆனால் இன்னைக்கு அது வந்து நிறைவேற்றாமல் இருக்காரு.
ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க?
இல்லை, எதை சொல்றேன்னு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று யார் அது உறுதியாக நாங்கள் செய்ய தரோம்னு சொல்லி ஒப்பந்தம் அடிப்படையில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம். இல்லைன்னா நாங்கள் தனித்து தான் களங்காணுவோம்.
ஆனால் ஏன்னா இப்போ பேனரில் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், ந- நயினார் நாகேந்திரன், அதிமுக பாஜக கூட்டணியோட போட்டிருக்கீங்க.
நீங்கள் மேடையிலே அவரை அறிவிச்சிட்டீங்க.
ம்
எப்படி திமுக வந்து எதிர்த்து தான் பேசியிருக்கீங்க. அப்போ திமுகவோட கூட்டணியில் அதிமுக?
ஆமாம், திமுகவோட கண்டிப்பாக கிடையாதுங்க. அதுதான் சொல்கிறேன். இவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கோரிக்கையில் ஏற்றிருக்காங்க, பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து அது நிறைவேற்றுவாங்க. அதுக்கு உண்டான இன்னும் வந்து நான் கோரிக்கையில் வந்து முழுமையாக கொடுக்குறேன். ஏன்னா நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க அழைப்பு கொடுத்தோம்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் எதனா சந்திச்சு உங்கள் கோரிக்கை வச்சிருந்தீங்களா?
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ராஜ்யம் கட்சி சார்பாக அறுபத்தி எட்டு மனுக்களை கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த சமூகம் நான் வந்து அறுபது மனு தான் கொடுத்துருந்தேன்.
திமுக ஆட்சி.
ஏன்னா அறுபத்தி எட்டு சமுதாயத்துக்கு நடந்த அநீதி ஒன்று, அதனால் அறுபத்தெட்டு மணிகள் அடிப்படையில் கொடுத்துருக்கோம். அது ரிப்ளை கூட சில மனுக்களுக்கு வரவே கிடையாது. பல முறை மனுக்கள் கொடுத்துருக்கோம். பல முறை அது என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து வாக்கு வங்கியை பார்த்து வாக்கு வங்கி எந்த சமுதாயத்துக்கு இருக்கோ, எந்த சமுதாயம் வந்து அவங்க இயக்கத்தில் இருக்காங்களோ அவர்களுக்கு தான் அந்த வாக்குறுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் அவங்கள தான் அரவணைச்சு போகிறாங்க.
ஓகே.
ஓகேண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.